Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் முழுவதும் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் காத்திருப்போம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உலக பிரகாரமான அழிந்து போகிற காரியங்களுக்கு காத்திருக்கிறதை விட அழியாத ஆவிக்குரிய அனுபவங்களுக்காக நம்ம காத்திருப்போம். ரட்சிப்புக்காக, பரிசுத்த ஆவியானவருக்காக, ஆண்டவருடைய வருகைக்காக, இப்படி அநேக காரியங்களுக்காக, தேவனுடைய ஆவிக்குரிய நல்ல அனுபவங்களுக்காக, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆவிக்குரிய அனுபவங்களுக்காக நாம் காத்திருப்போம். அதே போல் தேவன் நமக்கு அருளின வார்த்தைகள் நிறைவேறவும் நம்ம காத்திருப்போம். ஆனால் ஒரு பக்கமாக இருக்கக்கூடாது. ஒரு பக்கம் அப்படின்னா உலக பிரகாரமான காரியங்களுக்காக மாத்திரம் நம்ம காத்திருக்கிற அனுபவத்தில் இல்லாமல் தேவன் நமக்கு கட்டளையிட்ட, தேவன் நமக்கு சொன்ன நன்மைகளை, ஆவிக்குரிய மேலான உன்னதமான அனுபவங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் தேவ சமூகத்தில் காத்திருப்போம் என்கிற கோணத்தில் தான் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். ஏன்னா இயேசு கிறிஸ்து பவுல் மூலமாக நமக்கு ஒரு வார்த்தை சொன்னார். என்ன தெரியுமா? பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள் என்று சொன்னார். நம்ம அந்த பூமிக்குரியவைகளையே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காம பரலோகத்துக்குரிய காரியங்களை நம்ம அதிகமாக தியானிப்போம். அதிகமாக அதன் மீது நம்ம சிந்தை உள்ளவங்களா அவைகளுக்காக நம்ம காத்திருப்போம். இன்றைக்கு பவுல் சொன்ன இன்னொரு காரியத்தை மிக எளிமையான ஒரு அழகான சப்ஜெக்ட்டுங்க. இதை குறித்து மணிக்கணக்காக பேச வேண்டிய ஒரு காரியத்தை மிக எளிமையாக சில வசனங்களை வாசிக்கிறேன். இந்த வசனங்களை வாசிக்கும் போது தயவு செய்து என்னோடு கவனித்து கொண்டு வாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். வாசிக்கிறேன் பாருங்க. ரோமர், பவுல் ரோமாபுரிக்கு இந்த வார்த்தை எழுதுறாரு. ரோமர் எட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அந்த வார்த்தையை பாருங்க. மேலும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோட காத்து கொண்டிருக்கிறது. முதல் வார்த்தை எப்படி? தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு. தேவனுடைய புத்திரர் யாரு? விசுவாசத்தினால நீங்களும் நானும் தேவனுடைய புத்திரர் தான். இன்னொன்று, முதல் தேவனுடைய புத்திரர் யாருன்னா இயேசு கிறிஸ்து தேவனுடைய புத்திரர், தேவனுடைய குமாரன். அப்போ அவர் வெளிப்படுவதற்கு, அவர் சொல்றாரு, வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது. சிருஷ்டியானதுன்னா படைக்கப்பட்டது. இப்போ நம்ம சிருஷ்டி தானே, தேவனுடைய சிருஷ்டி.
இன்னும் கீழே சொல்லும்போது சர்வ சிருஷ்டியும் அப்படிங்கிறார். எல்லா சிருஷ்டிகளுமே பாரஞ்சுமந்து தவிக்குது, பிரசவ வேதனைப்படுது அப்படின்னு பவுல் சொல்றாரு. தயவு செய்து நீங்க கீழே அதை படிச்சு பாருங்க. அப்ப அவர் சொல்ற வார்த்தை என்ன? மறுபடியும் சொல்றேன், மேலும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோட காத்து கொண்டிருக்கிறது. அப்போ சிருஷ்டி ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கான். எதுக்கு? கிறிஸ்து வெளிப்படுவதற்கு. ஏன்னா கிறிஸ்து வெளிப்படும் போது என்ன விஷயத்துக்காகங்கிறதை இதுல பார்ப்போம். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சரீர மீட்பு அப்படின்னு எழுதப்பட்டு நான் வாசிக்கிறேன் பாருங்க. அடுத்த வார்த்தையை படிக்கிறேன், இருபதாம் வசனம். அது ஏனென்றால், அதுக்கு விளக்கம் கொடுக்குறார். அது ஏன் அப்படின்னா, சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெரு பெற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கையோடே. எப்படி? அழிவுக்குரிய அடிமைத்தனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதாவது சிருஷ்டி ஏன் நம்பிக்கையோட ஆவலோட காத்திருக்கு அப்படின்னா, அழிவுக்குரிய சரீரம். இந்த சரீரம் எப்படிப்பட்டது? அழிவுக்குரியது. ஒரு பாட்டு எப்படி தெரியுமா? இந்த தேகம் அழியும் கூடாரம், இதை நம்பி யார் பிழைப்பார்? இந்த தேகம் அழியும் கூடாரம், இதை நம்பி யார் பிழைப்பார்? இந்த தேகம் அழியும் கூடாரம். இந்த அழிவுக்குரிய அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலையாகி, அந்த வார்த்தையை பாருங்க எப்படி? அது ஏன் என்றால், அதுக்கு கீழே விளக்கம். அந்த ஏன் என்றால்னா மேலே உள்ளது கீழே விளக்கம். அது ஏனென்றால், அது ஏனென்றால் சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெற்று கொள்ளும் என்கிற நம்பிக்கையோடே எல்லாமே வருது. அடுத்த ஒரு வார்த்தை வருது இருபத்தி ரெண்டு. ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது. அதுவுமல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். எப்படி காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம்? என்ன வர்றதுக்கு? புத்திர சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம். வார்த்தையை நல்லா கவனிச்சுக்கிடணும். இதுக்கு பேர் என்ன? நம்ம கிறிஸ்துவின் மூலமாக புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். எப்படி? கிறிஸ்துவின் ஆவி நமக்குள்ள வந்ததுனால அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நம்ம பெற்றாச்சு. இப்போ அதான் போட்டிருக்கு, ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட. அந்த வார்த்தையை பாருங்க, ஆவியின் எப்படி? அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். சர்வ சிருஷ்டியும் தவிக்குதான். நான் இப்போ அதுக்குள்ளே போனால் வேற பக்கம் ரொம்ப நேரம் ஆயிரும். வேற பக்கம் போது இதில் தான் இருக்கும், ஆனால் அது ரொம்ப டை டைம் ஆயிரும். இப்போ நம்ம மனுஷனை மட்டும் சொல்கிறேன், அதில் சர்வ சிருஷ்டியும் போட்டிருக்கு.
அப்போ சர்வ சிருஷ்டியுமே தவிக்குதான். யாருன்னா இயேசு கிறிஸ்து வெளிப்படுவதற்கு. அந்த இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது என்ன ஆகணும்னா மறுரூபம் ஆக வேண்டும். நான் எதை சந்திக்கணும், நான் எதை அனுபவிக்கணும்? என்னுடைய சரீரம் மறுரூபமாகும். இந்த சரீரம் அழிஞ்சு போவோம். அதான் பாட்டு படித்தேன், இந்த தேகம் அழியும் கூடாரம், இதை நம்பி யார் பிழைப்பா? இன்னைக்கு நிறைய பேர் இதைத்தான் நம்புறாங்க. ஐயா இது அழிஞ்சு போயிறையா. நீங்கள் மருவமாக்கப்பட்டு மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு வாழ்கிற வாழ்க்கைக்காக நீங்க ஆவலோடு காத்திருக்கீங்களா? இங்க சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் பிரசவ ஏகமாய் பரிதபிச்சு வேதனைப்படுதான், பிரசவ வேதனைப்படுதான். அப்படிதான் போட்டிருக்கு. எப்படி? ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுதான். அவ்வளவு வேதனை. ஐயோ இந்த உலகத்தில் உள்ள கஷ்டம், அவர் எப்போ வருவாருன்னு காத்திருக்கிறாங்களாம். நம்ம அந்த அளவுக்கு காத்திருக்கிறோமா? என்ன காரியத்துக்காக? இந்த சரீரம் அழிவுக்குரியது. இந்த அழிவுக்குரிய சரீரத்திலிருந்து நீங்களாகி அழியாமையை சுதந்திரித்துக் கொள்ளணும். ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சுல இருக்கு, அழிவுள்ளதாகிய இது அழியாமையை சுதந்திரித்துக் கொள்ளும், சாவுக்கு ஏதுவாகிய இது சாவாமையை தரித்து கொள்ளும். அப்பொழுது மரணம் ஜெயமாய் விழுங்கப்பட்டது. நேரம் இல்லை, அழகான சப்ஜெக்ட். அப்போ ஒன்னே ஒன்று சொல்லி முடிக்கிறேங்க, நீங்க எதிர்பார்த்து காத்திருங்க கிறிஸ்து வெளிப்படுவதற்காக. அந்த கிறிஸ்து வெளிப்படும் போது எனக்குள்ள என்னுடைய சரீரம் அழிவுக்குரிய சரீரத்திலிருந்து நீ நீக்கப்பட்டு இல்லை நீங்களாகி மீட்கப்பட்டு அழியாமையை சுதந்தரித்து கொள்ள வேண்டும். அந்த சம்பவம் என் வாழ்க்கையில நடப்பதற்கு நான் காத்திருக்கிறேன். இதுக்கு நீங்க காத்திருக்கீங்களா? இல்லை இந்த அழிஞ்சு போகிற பொருட்களுக்காக காத்திருக்கீங்களா? அழிஞ்சு போகிற பணம், காசு, பொருள், நகை, நட்டு, சொத்து, சுகம், இதுக்கு காத்திருந்து காத்திருந்தே காலத்தை வேஸ்டாக்க போறீங்களா? இல்லை இந்த அழிவுள்ள சரீரம் அழியாமையை சுதந்தரிப்பதற்காக நான் காத்திருக்கிறேன்னு சொல்லி இந்த மேன்மையான அனுபவத்துக்கு நீங்கள் காத்திருக்க போறீங்களா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. அடுத்த வாரத்துக்கு தேவன் என்ன சொல்றாரோ அதை நம்ம தியானிப்போம். கர்த்தர் நல்லவர். Praise the Lord. God bless you.